நம்ம செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு இருபது ரூபாய் கொடுத்து ஷேர் ஆட்டோவில் மகாபலிபுரம் இல்லை திருக்கழுக்குன்றம் போகிற வழியில் வல்லம் குடைவரை கோயில் அப்படின்னு கேட்டிங்கன்னா இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் நடந்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் பார்க்கலாங்க. அதுக்கு எதிர்க்க ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு படிக்கட்டுகள் இருக்குங்க. அதில் ஏறி போனீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு வருஷம் பழமையான பல்லவர் கால குடைவரை கோயிலை பார்க்க முடியுங்க. அதாவது மலையை கொடைஞ்சி அது உள்ள சிற்பங்களை வடிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறு வருஷம் பழமையான குடைவரை கோயில், பெருமாளுக்கான குடைவரை கோயில், சிவனுக்கான குடைவரை கோயில். அது மட்டும் இல்லாமல் ஜேஷ்டா தேவி இல்லை மூத்த தேவி அப்படின்னு சொல்லப்படுற கொ கொற்றவைக்காக ஒரு புடை சிற்பமாக பாறையில் இருக்கும். அழகாக விநாயகரும் இருப்பாருங்க, சிரிச்சுக்கிட்டே ரொம்ப ஆனந்தமான விநாயகரும் இருப்பார். பல்லவர் கால குடைவரை கோயிலான செங்கல்பட்டுலேருந்து ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்தில் ஷேர் ஆட்டோவில் போயிடலாம். நேரம் கிடைக்கும்போது குடும்பத்தோட இந்த குடைவரை கோயில்களை பாருங்கள். எப்பயுமே திறந்து தான் இருக்கும். ஆனால் நாலுலேருந்து ஆறு வரைக்கும் தான் இந்த பூஜையெல்லாம் நடக்குது. அப்போ இன்னமும் கிட்ட போய் பார்க்கலாம். வல்லம் குடைவரை கோயில், செங்கல்பட்டு.